இப்படி ஊர்கள் தோறும் தேரோட்டம் நடத்துவது உண்டு. ஆனால் உள்ளூர் ரோட்டிலே, வெளியூர் ரோட்டில் அல்ல. தேர் வீதி என்றே அதற்கு பெயர். மற்றபடி ஊருக்கு வெளியே பொது ரோட்டில் அல்ல. ரோடு இருப்பது வாகனங்களுக்காகத்தானே. வாகனங்களுக்கு இடையூறாக தேர் கூட வரலாகாதே. அதனால்தான் வழிவிடு பிள்ளையாரை ரோட்டடியிலே நிறுத்தி இருக்கின்றார்கள் இந்து பெருமக்கள். ஏன்? வாகன ஓட்டி வண்டியை எடுக்கும் முன்பே வேண்டுவார், பிள்ளையாரப்பனே வண்டியை எடுக்கின்றேன், என் வாகனத்திற்கு குறுக்கே எதுவுமே வரக்கூடாது என்று. இப்போது வேளாங்கண்ணி கதைக்கு வருவோம். மதம் கடந்து அனைவரும் போற்றுவது வேளாங்கண்ணி தாய். ஆனால் அதற்காக வைத்தால் குடுமி சிரைத்தால் முட்டை என்று போவதோ? கன்னிமரியை கடவுளுக்கு இணையாக ஆக்கிவிடலாமோ கத்தோலிக்க மதபோதகர்கள்? அப்படி செய்ய போய்த்தானே Cartoon வரைகின்றான் ரெண்டு பெந்தகோஸ்துக்காரன். எப்படி? மாதா மடியிலே தேவபாலனுக்கு பதிலாக ஒரு கத்தோலிக்க பாதிரியாரை கொண்டு அமர்த்தி இருக்கின்றான். அதுவும் பல்லளிக்கும் கோமாளி பாதிரியாரை. Cartoon போட்டவனை கேட்கின்றோம், உன்னுடைய தாயின் மடியிலே இப்படித்தான் ஒரு அந்நிய ஆண்மகனை கொண்டு உட்கார வைப்பாயோ? உன் தலையில் இருப்பது களிமண்ணா அல்லது சாணியா? அதே நேரத்திலே கத்தோலிக்க விசுவாசிகளையும் கண்டிக்கின்றோம். வேளாங்கண்ணிக்கு தொலைவிலிருந்து பாத யாத்திரை வருவோர் ஒரு தேரையும் செய்து கொண்டு இழுத்து கொண்டே வரலாமோ? வழிநடுக ரோடு வழி. பட்டினப்பாலை வரிகள் 22 முதல் 25 வரை பாருங்கள். சிறுவர்கள் ஓட்டும் சிறு தேர்கள் வழுக்கி வழுக்கி விழுகின்றனவாம். எம் வேளாங்கண்ணி.